ஊசி மிளகா ஊசி மிளகா வெங்காயம், இது வந்து லெமன் கிராஸ் எலுமிச்சை புல், பச்சை மஞ்சள் பச்சை மஞ்சள் பூண்டு, இஞ்சி, இது எல்லாத்தையும் நம்ம வந்து கொர கொரன்னு ஒன்றும் பாதியுமாக இடிச்சுக்கணும். இடிச்சு கொர கொரன்னு அரைச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளிச்சு, இஞ்சி பூண்டு பச்சை மஞ்சள் எலுமிச்சை புல் வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் அரைச்சிட்டு இதை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்ச தக்காளி போட்டுக்கலாம். இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்ச இறால் போட்டுக்கலாம். தேங்காய் பால் தேங்காய் பால் ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம் இறாலை. தேங்காய் பால் ஊற்றி இந்த இறால் வேக வைக்க போகிறோம். இப்போ இறால் சொதி ரெடி ஆகிடுச்சு.
அழைத்து வருத்தியா?